யாழில் கேக் சாப்பிட்ட நபருக்கு நேர்ந்த கதி. தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த இளைஞன் ரயில் மோதி உயிரிழப்பு. பிள்ளையானுடன் இணைய துடிக்கும் என்பிபி சபையில் அம்பலப்படுத்திய சாணக்கியன். மட்டக்களப்பில் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய தமிழ் மருத்துவரின் உயிரிழப்பு. கைதான பெண் மருத்துவர் தொடர்பில் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. ஜனாதிபதி அனுரவை சந்தித்த விமான பணிப்பெண்ணின் நெகிழ்ச்சியான அனுபவம். பயணிகள் பேருந்து மோதி விபத்து, இருபத்தி மூன்று பேர் காயம். யாழில் கேக் மற்றும் தேநீர் உட்கொண்ட பின் இளைஞர் ஒருவர் மயக்கமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை உயிரிழந்துள்ளார். பழைய புகையிரத நிலைய வீதி கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய கேதீஸ்வரன் எனு அசாந்த் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்றைய தினம் தனது வீட்டில் கேக் மற்றும் தேநீர் என்பன உட்கொண்டு சிறிது நேரத்தில் மயக்கமுற்றுள்ளார். பின்னர் அவரை யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இளைஞர் ஒருவர் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த நிலையில் ரயில் மோதி உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த தலையசிங்கம் சுதாகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் வயது இருபதாகும். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்று மாலை புங்கன்குளம் பகுதியிலுள்ள ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்திருந்துள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த ரயில் இளைஞனை மோதி தள்ளியுள்ளது. இந்த நிலையில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி பிள்ளையானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றிய வெளிவிவகாரத்துறை பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திராவின் முறைகேடுகள் தொடர்பில் உரையாற்றிய போதே சாணக்கியன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதாவது, நாமல் ராஜபக்சவுடன் நீலப்படையணியுடன் இணைந்து செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பல்வேறு ஊழல் மோசடிகளுக்கும் துணை போனவர் என வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரா குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதற்கு பதிலளித்த சாணக்கியன், நான் சபையில் உரையாற்றிய போது எந்தவொரு முறைகேடுகள் தொடர்பிலும் எதனையும் குறிப்பிடவில்லை. கிழக்கு மாகாணத்தில் விளையாட்டுத் துறையில் ஏற்பட வேண்டிய முன்னேற்றம் தொடர்பிலேயே கருத்துக்களை முன்வைத்தேன்.
முதலில் இவ்வாறு தான் தோன்றித்தனமாக பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தான் தோன்றித்தனத்தால் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளீர்கள். நாங்கள் கொள்கையுடன் செயற்படுகின்றோம். களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கு உங்களின் கட்சி பிள்ளையாருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. உண்மையில் உங்களுக்கு வெட்கம் என்பதொன்று இல்லையா என தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியரும் பணியாளரும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தனர். கைதான சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வைத்தியர் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பொது வைத்தியசாலையின் பிரபல நரம்பியல் நிபுணர் வைத்தியர் மகேசி விஜயரத்ன ஆவார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தகவலின்படி வைத்தியர் மகேசி விஜயரத்னவும் மற்ற நபரும் சில மருந்து வகைகளை தமது தனியார் மருத்துவ நிறுவனம் மூலம் நோயாளிகளுக்கு அதிக விலைக்கு விற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் நோயாளிகளுக்கு ரூபா முப்பது மில்லியன் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை விமானத்தில் சந்தித்த விமான பணிப்பெண் தனது அனுபவத்தை இவ்வாறு பகிர்ந்துள்ளார். என் தாய்நாடான இலங்கைக்கு செல்லும் வழியில் நமது ஜனாதிபதியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நான் டோகாவிலிருந்து கொழும்புக்கு செல்லும் விமானத்தில் பணி செய்து கொண்டிருந்தேன். நானும் எனது நண்பர் இமாரத்தும் அவருடன் புகைப்படம் எடுக்கச் சென்றோம். ஆனால் அவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். அதனால் நாங்கள் அவரை தொந்தரவு செய்யவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர் விழித்தெழுந்து குளியலறைக்கு புத்துணர்ச்சி பெறச் சென்றார். அதனால் நாங்கள் வெளியே காத்திருந்தோம். அவர் எங்களுடன் புகைப்படம் எடுக்க அனுமதி தந்தார். மேலும் அவர் நின்று கொண்டே எங்களுடன் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக பேசினார். அவர் மிகவும் அன்பானவர். நாங்கள் ஜனாதிபதியுடன் பேசுகிறோம் என்பதை கூட மறந்துவிட்டோம். சில நிமிடங்கள் கழித்து எங்கள் மேற்பார்வையாளர் நாங்கள் அவரை தொந்தரவு செய்கின்றோமோ என்று பார்க்க வந்தார். ஆனால் ஜனாதிபதி சிரித்துக் கொண்டே, இல்லை பரவாயில்லை, இவர்கள் என் மக்கள் என்றார். அந்த நேரத்தில் நான் மிகவும் பெருமையாக உணர்ந்தேன். நான் பணிபுரியும் அதே விமானத்தில் இருந்து நமது நாட்டின் ஜனாதிபதியை சந்தித்து பேசுவது ஒரு உண்மையான பாக்கியம் என அவரது அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் தங்கநகர் பகுதியில் எரிபொருள் பவுசருடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளமை பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சேருவில பகுதியில் இருந்து தோப்பூர் நோக்கி பயணித்து முச்சக்கர வண்டி எதிர் திசையில் வந்து எரிபொருள் பவுசருடன் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எதிர் திசையில் அதே பக்கத்தில் துவிச்சக்கர வண்டியில் வந்த நபருடன் விபத்து ஏற்படுவதை தவிர்க்கும் முகமாக மறுபக்கத்திற்கு முச்சக்கர வண்டியை செலுத்த முற்படுகையிலேயே எதிர் திசையில் வந்து எரிபொருள் பவுசருடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் துவிச்சக்கர வண்டியில் பயணித்தவர் சிறு காயங்களுக்கு உள்ளான நிலையில் மூதூர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்தவர் சேருவில வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் நிமால் கெல்வின் எனவும் படுகாயமடைந்தவர் தோப்பூரைச் சேர்ந்து அவருடைய நெருங்கிய உதவியாளர் எல்லாவீர் எனவும் தெரிய வருகிறது.
உயிரிழந்த வைத்தியரின் பூதவுடல் சேருவில வைத்தியசாலையில் இன்று அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு மாலை அவரது சொந்த இடத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. உயிரிழந்த வைத்தியர் மிகுந்த சேவை நோக்கம் கொண்ட வைத்தியர் எனவும் அவருடைய இழப்பு பாரிய இழப்பு எனவும் அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குறித்த வைத்தியர் தனது சொந்த இடத்தை விட்டு வந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக அப்பகுதி மக்களுக்காக சேவையாற்றி வருவதாகவும் அவருடைய இழப்பு அப்பகுதி மக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநகர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரத்னபுரி கொழும்பு பிரதான வீதியின் மீனான பகுதியில் பேருந்தும் கொள்கலன் லொரியும் மோதி பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தின் பின் கொழும்பு ரத்னபுரி பிரதான வீதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சுமார் இருபத்தி மூன்று பேர் எகலியகுட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை. மேலும் விபத்து குறித்து எகலியகுட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.